நாங்கள் எல்லாம் இனத்தால் திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள், நாட்டால் இந்தியர்கள். இந்திய நாட்டின் வலுவற்காகவும் பலத்திற்காகவும் பாதுகாப்புக்காகவும் பாடுபடக்கூடியவர்கள், தமிழ்நாட்டின் உரிமைக்காக போராடக்கூடியவர்கள், மாநிலத்தின் மானம் காக்க எங்கள் இன்னுயிரையும் தர சித்தமானவர்கள்.
இந்தியை எந்த விதத்திலும் திணிக்க நினைக்காதீர்கள். அப்படி திணிக்க நினைக்கிறவர்களுக்கு எங்களை போன்ற எத்தனையோ அறிஞர்கள் இன்றைக்கு பாடம் எடுத்திருக்கிறார்கள். மக்களை பொறுத்த வரைக்கும் மறுத்தும் வெறுத்தும் பேசியிருக்கிறார்கள். ஆனாலும் இந்தி மொழியை கொண்டு வந்தே தீருவேன் என்று இந்தி வெறியர்களே, இந்திக்காக வாழ்ப்பிடித்துக் கொண்டிருப்பவர்களே, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று சொல்லிவிட்டு இந்தியை திணிக்க நினைக்கிறீர்களே, உங்களுக்கு நான் தருகிறேன் இதோ பரிசு, இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று சொல்லி தன்னுடைய இந்த உடலை தமிழுக்காகவும் இந்தி எதிர்ப்புக்காகவும் நான் தருகிறேன் என்று எழுதி வைத்து விட்டு மறைந்தவர் தியாகி அரங்கநாதன் அவர்கள். முப்பத்தஞ்சு வயசுல இருந்தார். இறக்கும் போது ஒன்றிய அரசில் இருக்கின்ற தொலைபேசி துறையிலே பணியாற்றியவர் அரங்கநாதன் அவர்கள். இன்றைக்கு அவர் இல்லை என்று சொன்னாலும் இந்த சங்கி கூட்டத்துக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அரங்கநாதனுடைய உடல் மட்டும்தான் எரிஞ்சிருக்கு, அவருடைய உயிர் எங்களுடைய உடலில கலந்து இன்னும் அது உரையாடி கொண்டுதான் இருக்கிறது என்று நீங்கள் மறந்துவிடக் கூடாது. கோடம்பாக்கம் சிவலிங்கத்தை பத்தி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை அன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசு சொன்னுச்சு. என்ன சொன்னது என்று சொன்னால், இந்த வருடம் குடியரசு தினத்துக்கன்று இந்திய ஆட்சி மொழி சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தை நாங்கள் கொண்டு வரப்போவதாக அந்த ஒன்றிய அரசு அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுகள்ல சின்னசாமி மாதிரி ஒரு பத்து தமிழன் செத்தாதான் நம்முடைய தமிழை காக்க முடியும் போல இருக்கு, இந்த இந்தியை ஒழிக்க முடியும் போல இருக்கு என்று சொல்லிக்கொண்டே இருந்த சிவலிங்கம் அந்த குடியரசு தினத்திலே அது போன்ற ஒரு அறிவிப்பு வந்தது என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொன்னார், அந்த குடியரசு தினம் என்பது நமக்கான துக்க நாளாக இருக்கும் என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். ஆனால் உள்ளபடியே ஒரு துக்க நாளாக மாற்றி காட்டினான் அன்றைக்கு இருந்த அந்த தியாகி கோடம்பாக்கம் சிவலிங்கம். தீக்கு தன்னுடைய உடலை இரையாக்கி கொண்டு இந்த தமிழ் மொழி வாழ வேண்டும், இந்தி ஒழிக இந்தி ஒழிக என்று மாய்ந்து போனான் அந்த கோடம்பாக்கத்தை சார்ந்த சிவலிங்கம். மாநகராட்சியில ஒரு ஊழியராக பணியாற்றியவர். ஏன் நுங்கம்பாக்கம் பகுதியை சார்ந்திருக்கின்ற பகுதி கழகத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு பொருளாளராக பணியாற்றிய ஒரு தோழன், ஆக நம்முடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு தோழன் அன்றைக்கு தன்னுடைய உயிரை தீக்கிரையாகிறான் என்று சொன்னால் அந்த தோழனுடைய அந்த நெருப்பு என்பது ஏதோ எரிந்து அணைந்து விட்டதாக யாரும் நினைத்துவிட வேண்டாம். இன்னும் அந்த நெருப்பு எங்களை போன்றோருடைய உடல் இன்னும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற கூட்டங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன் தியாகி. ஒட்டுமொத்தமாக இருந்த திருச்சி மாவட்டத்தில் குளித்தலை பக்கத்தில் இருக்கின்ற உடையாம்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் இருந்தவர். ஆசிரியர் பயிற்சியை முடித்துவிட்டு ஐயம்பாளையம் என்கின்ற பகுதியில் ஒரு நடுநிலை பள்ளியில பணியாற்றியவர். அதனால ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன் அந்த தியாகிக்கு பெயர் வந்தது. அறுபத்தைந்து காலங்கள்ல மொழி போர் கட்சி இதே மாதிரி இந்தி திணிப்பு வந்த பொழுது ஒரு ஆசிரியர் என்ன செஞ்சார் என்று சொன்னால், நம்முடைய முத்தமிழர் கலைஞருக்கும் நம்முடைய பேரறிஞர் அண்ணாவுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த இந்தி திணிப்பை தயவு செய்து நீங்க எதிர்க்க வேண்டும், இதை நிறுத்த வேண்டும், அந்த இந்தி திணிப்பே வரக்கூடாது என்று கடிதம் எழுதிவிட்டு அடுத்த நாளே அதிகப்படியான தூக்க மாத்திரை போட்டுட்டு தன்னுடைய உடலில் மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி கொண்டார். அப்படி பத்தி எரியும் பொழுது காப்பாத்த சொன்னீங்க, என்னை காப்பாத்துறத பிரயோஜனம் இல்ல, ஏற்கனவே அளவுக்கு அளவுக்கு அதிகமா நான் வந்து தூக்க மாத்திரை போட்டுட்டேன், இந்த தீயிலேருந்து என்னை காப்பாத்தணும், இந்த தூக்க மாத்திரை என்னை கொன்று விடும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தி என்பது நம்முடைய தமிழகத்தில் நுழைந்து விடக் கூடாது என்று சொல்லிவிட்டு உயிர் தியாகம் செய்தவர் ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன் அவர்கள். அந்த ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன் அவருடைய நினைவிடத்தை நம்முடைய இனமான பேராசிரியர் அவர்கள் புரவலர் அன்பிலுடைய தலைமையில் திறந்து வைத்தார் என்பது ஒரு வரலாறு. அந்த தியாகிகளுடைய அந்த தீப்பந்தம் எரிந்து முடிந்து விட்டது என்று நினைக்காதீர்கள். எங்களை போன்றோருடைய உள்ளத்தில் இன்னும் அது எரிந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்பதைத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பல்வேறு விதமான உறுதிமொழியை சொல்லும் பொழுது தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்லியிருக்கார் என்று சொன்னால் இது ஒரு இயக்கத்திற்கான இந்த வெற்றி அல்ல, ஒட்டுமொத்தமான இந்த இனத்திற்கான வெற்றியாக அது அமைந்திட வேண்டும் என்பதற்காக நான் இதை நான் சொல்கின்றேன். நார்த்தாமலையை சார்ந்திருக்கின்ற, அங்கிருந்து விராலிமலையிலே குடிபெயர்ந்து அங்கே குடும்பம் நடத்தி கொண்டிருக்கின்ற விராலிமலை சண்முகம் என்கின்ற மொழிப்போர் தியாகி. அந்த மொழிப்போர் தியாகி ரொம்ப ரொம்ப ஏழை குடும்பத்திலிருந்து ஒரு மல்லிகை கடையில வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு இளைஞன் தான். அந்த இளைஞன் எப்பொழுதுதான் இந்தி திணிப்பு சார்ந்து செய்திகள் வருகின்றதோ ஒன்றியத்திலிருந்து அவர் சொல்லுவார், அந்த இந்தி வந்துடவே கூடாதுப்பா, எல்லா மொழியும் கத்துக்கலாம்ப்பா, வேணான்னு சொல்லப்பா, ஆனா ஒரு மொழி திணித்து திணிப்பு என்று வரும்பொழுது நம்ம ஏத்துக்க கூடாது. ஏன்னா அந்த மொழி திணிக்கப்பட்டால் நம்மை பொறுத்தவரைக்கும் நம்முடைய பண்பாடு போயிடும், நம்முடைய கலாச்சாரம் போயிடும், தமிழன் என்கின்ற வரலாறு போயிடும். நாளைக்கு அவன் என்ன வரலாறு சொல்றானோ அதான் நீங்க நம்பிட்டு இருப்பீங்க. அவன் என்ன சொன்னா, கோட்சே மிக நல்லவர், மகாத்மா காந்தி கொஞ்சம் மோசமானவர்னு சொன்னா நம்ம நம்ம பிள்ளைங்க வருங்கால தலைமுறை அதுதான் படிச்சுட்டு இருக்கோம். ஆக அதற்காகத்தான் அதற்கு வழிவிடக் கூடாது என்பதற்காக நாம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட விராலிமலை சண்முகத்தை பொறுத்தவரைக்கும் மல்லிக்கடையில வேலை பார்த்துக் கொண்டிருந்தாலும் அப்பப்ப இந்த இந்தி சார்ந்த செய்திகள் வரும்பொழுதெல்லாம் அந்த கொடும்பாவியை எரிப்பதாக இருந்தாலும் சரி, அந்த போராட்டங்களை கடந்து கொள்வதாக இப்படி தொடர்ந்து தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்தார். ஆனால் ஒரு நாள் விஷம் அறிந்து தன்னையே தான் மாய்த்துக் கொண்டார் என்று சொல்லும் பொழுது அந்த விராலிமலை சண்முகத்துடைய பெயரில் ஒரு படிப்பகத்தை பேரறிஞர் அண்ணா அந்த காலத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். விராலிமலை சண்முகத்துடைய குடும்பத்திற்கு நிதி உதவியை முத்தமிழர் கலைஞர் வழங்கியிருக்கின்றார். விராலிமலைக்கு சண்முகத்திற்கான அந்த நினைவு சின்னத்தை இனமான பேராசிரியர் திறந்து வைத்திருக்கிறார். விராலிமலை சண்முகத்தினுடைய அந்த கல்லறையோட அந்த நினைவிடத்தை புரவலர் அன்பில் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். சொல்றதுக்கு காரணம், இன்னைக்கு வெள்ளையும் சொல்லையுமா நாங்களா நிக்கிறோம், அரசியல் மேடையில அமைச்சர்களாக இருக்கின்றோம், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றோம், மாமன்ற உறுப்பினராக இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த மொழிப்போர் தியாகிகள் போட்டு தந்த பாதை தான். அதை மறந்துடக்கூடாது என்பதற்காக தான் இன்றைக்கு அவர்களால் நினைவு கூறி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
ஒட்டுமொத்தமாக திருச்சி மாவட்டத்தில் அடங்கியிருக்கின்ற கீழப்பழுவூரை சார்ந்திருக்கின்ற ஒரு இளைஞன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அன்றைக்கு இருந்த ஒரு முதலமைச்சர் ரயில் நிலையத்துல போய் சொல்றார், ஐயா நீங்களும் தமிழன் தானே ஐயா, தயவு செஞ்சு இந்திய மட்டும் உள்ள விட்டுறாதீங்க ஐயா என்று சொன்ன பொழுது அந்த பைத்தியக்கார பையனை கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அன்னைக்கு இருந்த முதலமைச்சர். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு அதே கீழப்பழுவூரை சார்ந்த அந்த இளைஞன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு கடிதத்தை எழுதி வைக்கிறார். நான் தமிழ் மொழியை காப்பதற்காக என்னுடைய இன்னுயிரை நான் நீக்கப் போகிறேன், ஆனால் எதற்காக என்னுடைய உயிரை நான் திறக்கப் போகின்றனோ அதற்கான காரணம் கண்டிப்பாக ஒரு நாள் வெல்லும் என்று எழுதி வைத்துவிட்டு தன்னுடைய உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றிக் கொண்டு மாய்ந்து போனான். அந்த இளைஞன் தான் கீழப்பழுவூர் சின்னசாமி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நம்மை பொறுத்த வரைக்கும் அவர் வெறும் கீழப்பழுவூர் சின்னசாமி அல்ல, நம்முடைய மொழியை நம்முடைய உரிமையை காப்பதற்கு நமக்காக நம் கண்முன்னே நிற்கக்கூடிய நமக்கான எல்லை சாமியாகத்தான் அந்த சின்னசாமியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சாரங்கபாணிங்கிறது வெறும் சாதாரண ஒரு கட்சிக்காரப்பெல்லாம் கிடையாது. ஒரு படித்துக் கொண்டிருந்த ஒரு மாணவன், மயிலாடுதுறையில ஏவிசி அப்படிங்கிற கல்லூரியில பிகாம் முதலாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த ஒரு மாணவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல இந்த மொழிப்போர் திருப்பி அந்த பிரச்சனை வந்துச்சு பாத்தீங்களா? அந்த மொழிப்போர் பிரச்சனை வந்த பொழுது அங்க இருக்கின்ற மாணவ சமுதாயத்துல ஒன்று கூடி போராடிய ஒரு மாணவன். ஆனா அன்றைக்கு மதுரையை சார்ந்த மாணவ சமுதாயமே ஒரு போராட்டத்துல ஈடுபட்ட பொழுது இந்தி வேணும்னு சொல்லிட்டு கும்பிட்டு இருந்தான் பாத்தீங்களா, அவன் அவங்க தாக்குனாங்க. அவங்க தாக்கப்பட்டதுக்கு பிறகு அவங்களாம் அடக்குமுறைக்கு ஆளான பிறகு இவங்க அந்த போராட்டத்தை நடத்த முடியல மாயவரம் பகுதியில். ஆனா நான் எந்த கல்லூரியில படித்தாரோ அதே கல்லூரி கல்லூரியில பதினஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அன்று தான் உடல்ல தானே மண்ணெண்ணெய் ஊற்றி கொண்டு தன்னை தீக்கிரையாகி கொண்டு வந்தான் சாரங்கபாணி என்கின்ற அந்த தியாகி. தாளமுத்து என்கின்ற ஒரு இளைஞன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு முன்பு நடந்த அந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளும் பொழுது அந்த தாளமுத்து என்கின்ற இளைஞன் அந்த இருக்கின்ற காவல்துறையால் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டது மட்டுமல்ல, நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழிக்காக அவர் கைது செய்யப்பட்டு அந்த சிறையிலே பல்வேறு கொடுமைகளுக்கு சித்திரவதைக்கு அவர் ஆளாக்கப்பட்டார். ஏறத்தாழ பதிமூன்று நாட்கள் துடி துடின்னு துடிச்சார். அவரை கொண்டு போய் சென்னை பொது மருத்துவமனையில போய் சேர்க்கிறாங்க. சேர்க்கும் பொழுது சளியாகவும் ரத்தமாகவும் வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கிறார். அவருக்கான வயிற்று வலி நிற்கவே இல்லை. தொடர்ந்து போராடி கொண்டிருந்த அந்த தாளமுத்து என்கின்ற இளைஞன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது இதே மார்ச் மாதம் பதினொன்னாம் தேதி மாண்டு போனார். அவர் மாண்ட பிறகு அவர் அங்கிருந்து அவரை புதைக்கின்ற இடம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆயிரம் லட்சக்கணக்கான கூட்டம். பேரறிஞர் அண்ணாதான் சொன்னார், என்னுடைய சகோதரன் ஒருவனை நான் இழந்து விட்டேன் என்று சொன்னார். இந்த தாளமுத்துக்கு நம்முடைய முத்தமிழர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பொழுது ஒரு மிகப்பெரிய அரசு கட்டிடத்திற்கு தாளமுத்து நடராஜன் என்கின்ற அந்த பெயரை சூட்டி மகிழ்ந்தார். இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கான அந்த நினைவு மண்டபத்தை புதுப்பித்தது மட்டுமல்ல, விரைவாக தாளமுத்துக்கும் நடராஜனுக்கும் நாங்கள் உருவ சிலையை நாங்கள் எழுப்புவோம் என்று சொல்லியிருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்.
அறந்தாங்கி பகுதியை சார்ந்த முத்து என்கின்ற ஒரு இளைஞன் பதினாலு வயசு இருக்கும் பொழுது இந்தி திணிப்பு ஒழிக தமிழ் வாழ்கன்னு செவுத்துல எழுதிக்கிட்டே இருப்பாராம். அவர் கீரனூர் பகுதியில, புதுக்கோட்டையில கீரனூர் பகுதியில ஒரு உணவு விடுதியில ஒரு பணியாளராக தன்னுடைய வேலையை தொடங்கும் பொழுது அவங்க அம்மா அப்பா அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. அப்பா, என் பிள்ளை ஏதோ ஒரு விதத்துல ஒரு வேலை போய் சேர்ந்துட்டாங்க, நம்மளோட வறுமையெல்லாம் ஒழிந்து விடும் என்று சொல்லும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஐந்துல மீண்டும் இந்தியை திணிக்கின்ற வேலை செய்த பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு வந்து அங்காங்கே எங்கெங்கெல்லாம் நம்ம இளைஞர்கள் இதற்காக போராடினார்களோ தங்கள் உயிரை மாய்த்துக் கொண்டார்கள், விஷமருந்து மாய்த்துக் கொண்டார்கள், தீக்கிரையாக தங்களை மாய்த்துக் கொண்டார்கள். என்றைக்குமே தமிழ் நிற்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். இந்த முத்து என்கின்ற அந்த இளைஞன் நம்முடைய பேருங்க அறந்தாங்கி கடிதம் எழுதி வைக்கிறார், தமிழுக்காக தொடர்ந்து நீங்கள் போராடுங்கள் என்று எழுதி வைத்து விட்டு விஷமருந்தி தன்னை மாய்த்துக் கொள்கின்றார். ஒரு வறுமையில் இருந்த குடும்பத்தில் இருந்த ஒரு இளைஞன் ஒரு மொழிக்காக தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்டார். இந்த வரலாறு உலகத்துல வேற எங்கேயுமே இருக்காது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது போன்ற வரலாறுகள் உண்டு.
சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற தியாகி ராசேந்திரன் மாணவராக இருந்த பொழுது ஜனவரி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்றைக்கும் இதே போன்ற மொழி பிரச்சனை, இந்த மொழிக்கான போர் நடந்தது, இந்தி திணிப்பு நடந்தது. அப்பொழுது அந்த மாணவனாக இருந்த ராசேந்திரன் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மிகப்பெரிய ஊர்வலத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். நடத்தும் பொழுது அங்கே இருக்கின்ற ஒட்டுமொத்த மாணவர் சமுதாயம் பின்பிட வழிநடத்தி வரும் பொழுது அங்கே இருக்கின்ற காவல்துறையினர்களால் தடியடி மூலம் அடக்க நினைக்கிறார்கள். ஆனால் முன்னேறிய நம்முடைய தியாகி ராசேந்திரன் ஒரு மாணவனாக முன்னேறி கொண்டே செல்கிறான். இந்து ஒழிக தமிழ் வாழ்க என்று சொல்லும் பொழுது காவல்துறைய துப்பாக்கிக்கு பலியாக அங்கே மாண்டு போகிறார். ஆக இப்படிப்பட்ட வரலாறுகளை படைத்திருக்கின்றது நம்முடைய தமிழ்நாடு. இது போன்ற தியாக மரபுகள் இருக்கிற வரைக்கும் இந்த மொழியை வச்சுக்கிட்டு அரசியல் பண்றவங்க எந்த போலும் இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க கூடாது என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன்.
பீளமேடை சார்ந்திருக்கின்ற தண்டாபாணி என்கின்ற ஒரு இளைஞன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மொத்தம் வறுமையில் வாடக்கூடிய அந்த குடும்பத்துல அஞ்சு பேர், மூணு பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க. அந்த ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்கள முதல் ஆம்பளை பிள்ளை பள்ளி படிப்பு வரைக்கும் தான் போனான். ரெண்டாவது ஆம்பளை பிள்ளை எப்படியாச்சும் கல்லூரி படிப்புக்கு போய் நம்முடைய வறுமையெல்லாம் ஒளிந்து விடும். அங்க எங்க கடன் உடன் வாங்கி அந்த பிள்ளைய படிக்க வச்சு பி எஸ் ஜி கல்லூரி, கோயம்புத்தூர்ல பிரசித்தி பெற்ற ஒரு கல்லூரி, பொறியியல் கல்லூரியில அங்கே இருக்கின்ற பீளமேடு தண்டாபாணி என்ற இளைஞனை சேர்க்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது இந்தி திணிப்பிற்காக மொழிப்போர் ஆங்காங்கே பத்திக்கிட்டு இருந்த காலம். தன்னுடைய குடும்ப வறுமையை மறந்து, தன்னுடைய கல்லூரி, தன்னுடைய எதிர்கால கனவெல்லாம் மறந்து அந்த இளைஞன் தொடர்ந்து அந்த இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பாக அவன் போராடி கொண்டே இருந்தான். அவன் சார்ந்து அந்த மாணவர்கள்லாம் சேர்ந்ததற்கான போராட்டத்திலே ஈடுபட்ட பொழுது அன்னைக்கு வந்த செய்திகள், ஆங்காங்கே இளைய சமுதாயம் மொழிக்காக நஞ்சுண்டு தங்களை மாய்த்துக் கொண்டது, தீக்கு இரையானது, போலீஸோட தடிதடிக்கு ஆளானது, போலீஸோடைய துப்பாக்கி சூட்டுக்கு ஆளானது, மரணித்தது என்ற செய்திகள் அங்கே சுற்றி சுற்றி வந்த பொழுது பீளமேடை சார்ந்திருக்கின்ற கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்டாமுத்தூரை சார்ந்திருக்கின்ற குளத்துப்பாளையம் என்கிற கிராமத்திலிருந்து வந்த ஒரு இளைஞன், வறுமையிலிருந்து வந்த இளைஞன் அதை பார்க்கிறான். மனம் வெதும்பி அவன் சொல்கின்றான், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று எழுதி வைத்து விட்டு தன்னுடைய அறையில் நஞ்சு உண்டு அங்கே மாண்டு போனான். அவன் மாண்டு போன பொழுது ஒட்டுமொத்தமாக கோயம்புத்தூர் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மாணவ சமுதாயம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக பொதுமக்களே அந்த இறுதி ஊர்வலத்தை கலந்து கொண்டு, இதெல்லாம் மொழி வரலாறு.
இதே திருச்சியில ஒரு மாவட்ட மாநாடு ஒண்ணு நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் அந்த மாநாட்டுல ஒரு இளைஞனுக்கு ஒரு இரங்கல் தீர்மானம் எழுதப்பட்டது. அந்த இளைஞனுடைய பெயர் சத்தியமங்கலம் முத்து. அந்த சத்தியமங்கலம் முத்து என்பவர் சத்தியமங்கலம் வட்டாரத்தில் இருக்கின்ற குமாரபாளையம் என்ற பகுதியில் பிறந்த அந்த இளைஞன் ஒரு லாரி ஒர்க் ஷாப்ல வேலை பார்க்கின்ற ஒரு இளைஞன் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த இந்தி திணிப்புக்கின்ற அங்க ஆங்காங்கே பாத்தீங்கன்னா அந்த மொழிப்போர் அங்கங்க தீப்பத்தி பதிவை கொண்டிருந்தது. சில இளைஞர்கள் நஞ்சுண்டு மாண்டு போனார்கள். சில இளைஞர்கள் தங்களுடைய உடலை தீக்கிரையாகி அங்கே இறந்து போனார்கள். உலகத்துல நீங்க எந்த நாட்டோட வரலாறு எடுத்துக்கொண்டாலும் சரி, தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு மொழிக்காக தங்களுடைய இன்னுரை நீத்த அந்த வரலாறு உண்டு என்று சொன்னால் அது தமிழ்நாடு நம்முடைய மாநிலத்துக்கு தான் உண்டு. இது அவங்களுக்கு தெரியாது. ஆக இப்படி இது போன்ற அந்த சத்தியமங்கலம் முத்துக்கான ஒரு இரங்கல் தீர்மானத்தை மாவட்ட மாநாடு நடந்தது என்று சொன்னால், அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மதுரையில் நடந்த மாநில மாநாட்டுல கிட்டத்தட்ட அந்த பந்தலுக்கே அந்த சத்தியமங்கலம் முத்துடைய பெயரை வைத்து பார்த்தோம் நம்முடைய இயக்கம். இப்படி மொழிப்போருக்கென்று பல தியாகங்களை செய்த ஒரு தமிழ்நாட்டுல இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள். அதற்காக தான் இன்றைக்கு நாங்கள் வன்மையாக நாங்கள் கண்டித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு இளைஞன் அவருடைய இருபது வயதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் இந்த இந்தி திணிப்பு என்று வந்த பொழுது ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கு முன்பு நின்று ஒரு போராட்டம் நடத்தினார் ஒரு இளைஞன். அப்படி போராட்டம் நடத்திய பொழுது காவல்துறையால் அவர் கைது செய்யப்பட்டு அவருக்கு அபராதமாக ஐம்பது ரூபாய் என்று விதிக்கப்பட்ட போது அபராதத்தை நான் கட்ட மாட்டேன் என்று சொன்ன அந்த இளைஞன், கட்டவில்லை என்று சொன்னால் ஆறு மாதம் உனக்கு கடுங்காவல் தண்டனை என்று சொன்ன பொழுது கடுங்காவல் தண்டனை ஏற்றுக்கொண்ட அந்த இளைஞன் சிறைச்சாலையில் கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கு மேலாக தன்னுடைய உடல்நிலை குன்றிய நிலையில் அவரை சென்னையில் இருக்கின்ற ஒரு பொது மருத்துவமனையில் சேர்த்த பொழுது அந்த இடைப்பட்ட காலத்தில் இது போன்ற போராட்டத்தில் ஈடுபட்டதின் காரணமாக நீ மன்னிப்பு கேட்டாய் என்று சொன்னால் உன்னை நாங்கள் விடுதலை செய்கிறோம் என்று சொன்ன பொழுது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த இளைஞன் சொன்னார், மன்னிப்பு கேட்க முடியாது, உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னார். மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு இரண்டே நாட்களிலே தன்னுடைய இன்னுயிரை நீத்த மொழிப்போருக்கான முதல் தியாகி நடராஜன் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.